24 மணித்தியாலத்திற்குள் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டு படுகாயமடைந்திருப்பது இது தான் முதல் தடவையாகும். கடந்த 7 மாதமாக பலஸ்தீனிய போராளிகள் ஒவ்வொரு நாளும் 25 தொடக்கம் 35 வரையிலான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையே அழித்து வந்தார்கள். ஆனால் தற்போது இந்த எண்ணிக்கை நூற்றுக்கணக்கில் அதிகரித்துள்ளன. இதற்கான காரணம் என்ன? பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய தாக்குதல் திட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்திவிட்டார்களா அல்லது ஒட்டுமொத்த தாக்குதல் திட்டத்தையும் மாற்றிவிட்டார்களா? வடக்கு gaza வில் என்ன தான் நடக்கின்றது? ரஃபா பிரதேசத்தில் நெய்சோறு விருந்தையும் பலகாரங்களையும் இனிப்பு பண்டங்களையும் உண்டுவிட்டு ஓய்வெடுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். யாசின் ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வெடித்து சிதறுகின்றன. இப்படியான நிலைமையில் யாசின் ஏவுகணையை விட பலம் பொருந்திய கவசெதிர்ப்பு ஏவுகணை ஒன்றினை களமிறக்கினால் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? தொடர்ச்சியாக தற்கொலை செய்து கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும். ரஃபா பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் அதிரடியாக களமிறக்கிய புதிய ஆயுதம். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரிகின்றது. ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலின் விளைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் நிலை குலைந்து போயுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்குள் மாத்திரம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மக்களுடைய எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்துள்ளது. பலஸ்தீனிய மக்களுடைய நிலங்களை அபகரித்து வீடுகளை கட்டமைத்துக் கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் தற்போது நிம்மதி இழந்து அவர்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மேயர்களும் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். இதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை எங்களால் நம்பியிருக்க முடியாது என்கின்ற காரணத்தினால் குறித்த பிரதேசத்திலே இருந்து அதிகளவான மக்கள் வெளியேறி வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் வீரியமான தாக்குதல்களினால் கடந்த 2 நாட்களாக கிரியத் ஷமோனா, மர்கலிட், மெச்சியுலா ஆகிய பிரதேசங்களில் மின்சாரம் முழுமையாக தடைப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசங்கள் முழுமையாக இருளில் மூழ்கியுள்ளன. ஹிஸ்புல்லா இராணுவத்தின் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மின்சார கட்டமைப்புகள் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் நேற்றிரவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து நேற்றிரவு மலிக்கியா பிரதேசத்திலும் அல் மனாரா பிரதேசத்திலும் நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 4 இஸ்ரேலிய சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்று காலை மேற்கு கலிலே பிரதேசங்களான ஷெலோமி, மெட்சூபா, எலோன் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கைத்தொழில் தொழிற்சாலைகளை இலக்கு வைத்து இந்த ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தரமான வீரியமான ட்ரோன் தாக்குதல்களின் விளைவாக 20க்கும் அதிகமான கைத்தொழில் தொழிற்சாலை நிறுவனங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடதாசி தொழிற்சாலைகளை இலக்கு வைத்து இந்த ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேல்கலிலே மற்றும் மேற்கு கலிலே பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் போது நோவா இசை நிகழ்ச்சியில் இருந்த சிலரை பலஸ்தீனிய போராளிகள் பணைய கைதிகளாக கைது செய்திருந்தார்கள். அத்தோடு குறித்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹெலிகாப்டர்கள் மூலமாகவும் பீரங்கிகள் மூலமாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நோவா இசை நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதேசத்தினை இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதலினால் நோவா இசை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்தவர்களில் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் ஹமாஸ் தரப்பினர் தான் நோவா இசை நிகழ்ச்சியிலே படுகொலைகளை செய்திருந்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தான் ஹெலிகாப்டர்கள் மூலமாகவும் பீரங்கிகள் மூலமாகவும் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக உறுதி செய்யப்பட்ட அறிக்கைகளும் வெளியிடப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் விசாரணை பிரிவாலேயே இந்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தன. மேலும் இவை தொடர்பான தகவல்களை 180 நாட்களுக்கு முன்பே நான் காணொலிகள் மூலமாக ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியுள்ளேன். அத்தோடு இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், நோவா இசை நிகழ்ச்சியிலே ஹமாஸ் தரப்பினர் கைது செய்தவர்களை தவிர மற்ற அனைவரும் தற்போது உயிரிழந்து விட்டார்கள். குறித்த இசை நிகழ்ச்சியின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் அதிகளவானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலிலிருந்து 50 பேர் உயிர் தப்பியிருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினரினால் பணைய கைதிகளாக பிடிக்கப்படாத 50 பேர் உயிர் தப்பியிருந்தார்கள். ஆனால் கடந்த 7 மாதத்திற்குள் இவ்வாறு உயிர் தப்பி 50க்கும் அதிகமான நபர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹார்ட்டஸ் ஊடகம் அதிர்ச்சி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் தான் ஹார்ட்டஸ் ஊடகத்தினால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அத்தோடு ஹார்ட்டஸ் ஊடகமானது நேற்றைய தினம் இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் முக்கியமான அதிகாரிகள், சிப்பாய்கள் என 10க்கும் அதிகமான நபர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். இதிலே சிலர் காசானுடைய யுத்த களத்தில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். ஒருவர் அவருடைய வீட்டிலேயே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இன்னொருவர் அவருடைய காரிலேயே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இன்னும் 2 பேர் அவர்களிடம் இருக்கக்கூடிய கையெறி குண்டுகளை பயன்படுத்தி தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். அதே போன்று 2 சிப்பாய்கள் மீண்டும் யுத்த களத்திற்கு திரும்புவதற்கான விருப்பமின்மையின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். இந்த தகவல்கள் அனைத்தையும் அறிக்கையொன்றாக ஹார்ட்டஸ் ஊடகம் வெளியிட்டுள்ளது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் போது அபு உபைதா அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருந்தார்: நீங்கள் காசாவிற்குள்ளே நுழைந்தால் உங்களுக்கு 4 விருப்பங்கள் தான் இருக்கும். ஒன்று, நீங்கள் காசாவிலே கொல்லப்படுவீர்கள், அல்லது பணைய கைதிகளாக சிறை பிடிக்கப்படுவீர்கள், அல்லது நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறிவிடுவீர்கள், அல்லது வாழ்நாள் முழுக்க மனநலம் பாதிக்கப்பட்டவராக மாறிவிடுவீர்கள் என்று அபு உபைதா அவர்கள் தெரிவித்திருந்தார். இன்று காசாவிற்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த நிலைமை தான் ஏற்பட்டுள்ளது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வடக்கு gaza விலிருந்து முழுமையாக வெளியேறியது. வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினை நாங்கள் முழுமையாக அழித்துவிட்டோம், ஹமாஸினுடைய 4 படை பிரிவுகளையும் முழுமையாக அழித்துவிட்டோம், இன்னும் ஏனைய பலஸ்தீனிய படைகளையும் நாங்கள் முழுமையாக அழித்துவிட்டோம் என வடக்கு gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக வெளியேறியிருந்தார்கள். பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு gaza முழுவதையும் தரைமட்டமாக்கிவிட்டது, வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகள் அனைத்தையும் முழுமையாக அழித்துவிட்டது என பல்வேறு பற்ற ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தினை முழுமையாக தரைமட்டமாக்கிவிடப் போகின்றது என்று தற்போது செய்திகளை வெளியிட்டு வரக்கூடியவர்களே அன்றைய தினம் இவ்வாறான செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்து விட்டதாக செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய கட்டிடங்களையும் வீடுகளையும் தான் தரைமட்டமாக்கினார்கள். பெண்களையும் குழந்தைகளும் தான் இனப்படுகொலை செய்தார்கள். ஆனால் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கைகளை அவர்களால் சிதைக்க முடியவில்லை. வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தரப்பினரை அவர்களால் முழுமையாக அழிக்க முடியவில்லை. இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் வடக்கு gaza விற்குள்ளே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விலே ஹமாஸ் தரப்பினரை முழுமையாக அழித்து விட்டதாக செய்திகளை வெளியிடக்கூடியவர்களிடம் நீங்கள் இந்த கேள்வியை எழுப்புங்கள். ஏன் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் வடக்கு gaza விற்குள்ளே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றது என்கின்ற கேள்வியை எழுப்புங்கள். உண்மையிலேயே வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் அழிக்கப்படவில்லை. இன்றும் அவர்கள் வீரியத்துடன் அடுத்த கட்ட தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இலக்கம் 1, 2, 3, 4 ஆகிய புள்ளிகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் இலக்கம் 1 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஜைத்தூன் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 2 படைகள் வெளியேறிவிட்டார்கள். தற்போது எஞ்சியிருக்கக்கூடிய ஒரே ஒரு படை தான் ஜைத்தூன் பிரதேசத்தில் காணப்படுகின்றது. அத்தோடு இலக்கம் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் தான் தற்போது தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலக்கம் 3லும் 4லும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களில் இன்னும் தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படவில்லை. எனவே நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. அத்தோடு குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் யாருமே எதிர்பார்க்காத தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்ததும் அல்கசாம் படையினுடைய உயரடுக்கு போராளிகள் அதிரடியாக களமிறங்கியிருந்தார்கள். இவ்வாறு களமிறங்கி அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். இந்த இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்திருந்தார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வெடித்து சிதறியது. மேலும் குறித்த போர்த்தாங்கி வாகனத்துடன் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியிருந்தார்கள். அத்தோடு இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் தாக்கப்பட்டதற்கு பின்பு அதற்கு பின்னால் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அல்கசாம் படையினர் வெடிக்கச் செய்துள்ளார்கள்.
இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜபலியாவினுடைய கிழக்கே இருக்கக்கூடிய அல் சாலிஹின் மசூதி கர்காமையில் யாசின் ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மசூதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கி இருந்துள்ளார்கள். இவர்களை இலக்கு வைத்தும் யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த கட்டிடம் இடிந்து விழுந்து அவர்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஜபலியாவின் வடகிழக்கு பிரதேசமான அல் மபூக் பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தை இலக்கு வைத்தும் அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டினை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட படையினரையும் வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். இவ்வாறு 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியதற்கு பிறகு வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு இஸ்ரேலிய படையும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் ராதியா வெடிகுண்டினை களமிறக்கியுள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டினை விட ராதியா வெடிகுண்டானது 2 மடங்கு வீரியம் கொண்டதாகும். எனவே இந்த ராதியா வெடிகுண்டையும் ஷவாஸ் வெடிகுண்டையும் பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டி ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஷவாஸ் வெடிகுண்டினை பயன்படுத்தி அந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜபலியாவினுடைய தென்கிழக்கு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊடுருவியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்திலும் அல்கசாம் படையினர் அதிரடியாக களமிறங்கி குறித்த பிரதேசத்தில் மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஜபலியாவினுடைய தென்கிழக்கு பிரதேசமான மசாயா மண்டபத்திற்கு அருகாமையில் நிலை கொண்டுள்ளார்கள். இதன்போது அல்கசாம் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டையும் யாசின் ஏவுகணையையும் பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் விசேட படைக்குழுவையும் வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து கிழக்கு ஜபலியாவின் அல் மபூஹா பிரதேசத்தினூடாக இன்னும் ஒரு படை பிரிவினரும் நுழைந்துள்ளார்கள். இந்த படையையும் அவர்களோடு வந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இலக்கு வைத்து ஷவாஸ் வெடிகுண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. மேலும் அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடொன்றில் பொறியொன்றை வைத்துள்ளார்கள். வீட்டை சுற்றி கண்ணிவெடி பொறிகளையும் ஜம்பிங் வெடிகுண்டுகளையும் நிரப்பியுள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அந்த வீட்டை நோக்கி நகர்த்துவதற்கான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த வீட்டிலே வைக்கப்பட்ட பொறி வெடிக்கச் செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் குறித்த வீடு தரைமட்டமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் மசாயா மண்டபத்திற்கு அருகாமையில் 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஒரு கட்டிடத்திற்குள்ளே பதுங்கி இருந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் 2 TBG ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த வீட்டையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக எரித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் இன்று காலை வடகிழக்கு ஜபலியாவில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் தென்கிழக்கில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் வெடிக்கச் செய்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இன்று மாலை ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் அதிரடியாக P-29 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளன.
மேலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வளவு காலமாக அல்கசாம் படையினர் வடக்கு காசாவிலே வேம்பயர் P-29 என்கின்ற கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி இருக்கவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் கான்யூனிஸ் பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் தான் ஒரே ஒரு தடவை இந்த P-29 கவச எதிர்ப்பு ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த ஏவுகணையினை பரிசோதனை செய்வதற்காகத்தான் அன்றைய தினம் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவை தொடர்பாக 3 மாதங்களுக்கு முன்பே நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது வேம்பயர் P-29 என்கின்ற இந்த கவச எதிர்ப்பு ஏவுகணையானது யாசின் ஏவுகணையை விட 2 மடங்கு திறன் கொண்டதாகும். யாசின் ஏவுகணை மூலமாக 150 மீட்டர் தொடக்கம் 250 மீட்டர் வரையிலேயே துல்லியமாக தாக்க முடியும். ஆனால் இந்த P-29 ஏவுகணையின் மூலம் 500 மீட்டர் தொடக்கம் 750 மீட்டர் வரையில் துல்லியமாக தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் குறித்த ஏவுகணை 11.5 கிலோகிராம் நிறையுடையதாகும். சாதாரணமாக யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் எவ்வாறு வெடித்து சிதறுமோ அதைவிட பல மடங்கு வீரியத்துடன் இந்த P-29 ஏவுகணை தாக்குதலின் மூலமாக மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் முழுமையாக வெடித்து சிதறிவிடும். அத்தோடு இந்த P-29 கவச எதிர்ப்பு ஏவுகணையானது 1989ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய யுத்த களத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலே பயன்படுத்தப்பட்ட P-29 ஏவுகணையின் புதிய வடிவத்தினை தான் தற்போது அல்கசாம் படையினர் களமிறக்கியுள்ளார்கள். மேலும் குறித்த ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். எனவே இந்த தாக்குதல் அனைத்தும் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களாகும். அதே போன்று ஏனைய படைப்பிரிவுகளும் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசின் ஏவுகணை மூலமாக கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் சிதைக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ஜபலியாவினுடைய வடகிழக்கு பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டினை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து அதிரடியாக களமிறங்கி அல் அக்ஸா படையினர் ஆசிப் வெடிகுண்டினை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை அல் அக்ஸா படையினர் அல் மசாயா மண்டபத்திற்கு அருகாமையில் கன்னிவெடி பொறியொன்றை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்க செய்யப்பட்டு அவர்கள் கொத்தாக காசாவின் கல்லறைகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து முஜாஹிதீன் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டு கிழக்கு ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் சுற்றி வளைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்தும் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய சிப்பாய் படை குழு ஒன்றையும் வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். மேலும் வடக்கு காசாவினுடைய எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அஷ்கலோன், அஷோத் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவு மாத்திரம் 20க்கும் அதிகமான ராக்கெட் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
அத்தோடு ஜபலியா முகாமில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளரான ஷாயிப் அல் மல்மா அவர்கள் அல்குதுஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் என்ன நடக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? இது பலஸ்தீனிய போராளிகளின் அடுத்த கட்ட தாக்குதல் திட்டங்களை எடுத்து காட்டுகின்றது. மேலும் அவர்கள் இருந்ததை விட வலுவடைந்திருப்பதையும் எடுத்து காட்டுகின்றது. இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்கள் ஒவ்வொரு இடத்திலும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் அவை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக குறிவைக்கப்பட்டு வருகின்றன. அல்கசாம் படையினரும் ஏனைய படைகளும் கண்களுக்கு புலப்படவில்லை. ஆனால் வரிசையாக மெர்காவா போர் தாங்கி வாகனங்கள் வெடித்து சிதறின. பலஸ்தீனிய போராளிகள் எங்கிருந்து எப்படி வந்தார்கள் என்பதனை யோசிப்பதற்கு முன்பே இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்கள் வெடித்து சிதறிவிட்டன. ஒவ்வொரு 5 நிமிடத்திற்கு ஒரு முறையும் ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருந்தன. அளிக்கப்பட்ட படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக அவை வருகை தந்திருந்தன. என்னுடைய கணக்குப்படி 40 தடவைக்கும் அதிகமாக ஹெலிகாப்டர்கள் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருந்தன. அந்த அளவுக்கு யுத்த களம் மிக பரந்துபட்ட அளவில் காணப்பட்டிருந்தது. பலஸ்தீனிய போராளிகள் ஆரம்பத்தில் மேற்கொண்ட தாக்குதல் வழிமுறைகளை தற்போது பின்பற்றவில்லை. புதிய தாக்குதல் வழிமுறைகளை பின்பற்றிய ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் சாதனைகளை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத சேதத்தினை அனுபவித்து வருகின்றது என்றும் அவர் அல்குதுஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு காசாவிற்குள்ளே ஊடுருவி முழுமையாக வெளியேறியிருந்தது. பிறகு 2 தடவைகள் ஜைத்தூன் பிரதேசத்தினூடாக ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே மூன்றாவது முறையும் ஊடுருவும் சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் அதே மாதிரியான தாக்குதல்களை தான் மேற்கொள்வார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எண்ணியுள்ளது. இருப்பினும் பலஸ்தீனிய போராளிகள் தற்போது தாக்குதல் திட்டங்கள் அனைத்தையும் முழுமையாக மாற்றிவிட்டார்கள். வடக்கு காசாவில் அவர்களுடைய தாக்குதல் திட்டங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக மாற்றப்பட்டுள்ளன. இதற்கு சிறந்த உதாரணம் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசம் தான். தற்போது ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இந்த புதிய தாக்குதல் திட்டங்களை தான் செயற்படுத்தி வருகின்றார்கள். மேலும் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் போர்த்தாங்கி வாகனங்களும் நுழைவதற்கு முன்பே குறித்த பிரதேசம் முழுவதும் பொறிகளை வைத்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதாவது பலஸ்தீனிய போராளிகள் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் அவர்களுடைய அதிரடியான ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பரபரப்பான செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. 24 மணித்தியாலங்களுக்குள் வடக்கு காசாவில் மாத்திரம் 50 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே 50 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை அறிவித்திருந்தால் உண்மையாக படுகாயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை மடங்காக இருக்கும் என்பதனை நீங்களே நினைத்து பாருங்கள். கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் 100க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டும் 150க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என்றும் பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ரஃபா பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் நெய்சோறு விருந்தையும் பலகாரங்களையும் இனிப்பு பண்டங்களையும் வழங்கியிருந்தார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இந்த நெய்சோறு விருந்தையும் பலகாரங்களையும் இனிப்பு பண்டங்களையும் உண்டுவிட்டு ரஃபா பிரதேசத்திலே ஒரு சிறிய ஓய்வினை எடுத்து வருகின்றார்கள். இதற்கமைவாக சில சிப்பாய்கள் ரஃபா பிரதேசத்தினுடைய கல்லறைகளில் ஓய்வெடுத்து வருகின்றார்கள். இன்னும் சில சிப்பாய்கள் பற்றி எரியும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தில் ஓய்வெடுத்து வருகின்றார்கள். இன்னும் சிலர் இடிந்த கட்டிடங்களுக்குள்ளும் பொறிகளுக்குள்ளும் ஓய்வெடுத்து வருகின்றார்கள். அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகள் அடுத்த விருந்தையும் தயார் செய்து வருகின்றார்கள். அத்தோடு இந்த புதிய விருந்தின் போது நெய் சோறும் இனிப்பு பண்டங்களும் வழங்கப்பட மாட்டாது, காரசாரமான விருந்துக்களே வழங்கப்படும். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு புதிய விருந்தினை வழங்குவதற்காக ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினர் ஒரு புதிய ஆயுதத்தையும் களமிறக்கியுள்ளார்கள். ஏற்கனவே அல்கசாம் படையினர் தண்டர் வெடிகுண்டினை பயன்படுத்தி வருகின்றார்கள். தற்போது இந்த தண்டர் வெடிகுண்டினுடைய புதிய அமைப்பையும் களமிறக்கியுள்ளார்கள். இது தண்டர் 2.0 என்று அழைக்கப்படுகின்றது.
சாதாரணமாக ஷவாஸ் வெடிகுண்டினால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை விட இந்த தண்டர் வெடிகுண்டினால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் பல மடங்கு உயர்வாகும். எனவே அல்கசாம் படையினர் அவர்களுடைய புதிய விருந்தாக தண்டர் வெடிகுண்டினை களமிறக்கியுள்ளார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படைகளும் அல் ஷௌகாவினுடைய சலாதின் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோர்ஜ் வீதியிலேயே நிலை கொண்டுள்ளார்கள். எனவே ஆரம்பமாக அல்கசாம் படையினர் ஜோர்ஜ் வீதியிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து 3 தண்டர் வெடிகுண்டுகளை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜோர்ஜ் வீதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றை யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் ஷௌகாவின் தெற்கு பிரதேசமான அல் ஜனீனா பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஜோர்ஜ் வீதியிலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் RPG ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் ஆசிப் வெடிகுண்டினை பயன்படுத்தி ஒரு புல்டோசர் வண்டியையும் அதனோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜோர்ஜ் வீதியிலே களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் 32 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 6 ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் 4 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 125க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று 150க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளின் இந்த உக்கிரமான வீரியமான தாக்குதல்கள் இன்னும் நிறுத்தப்படவில்லை. நீங்கள் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்து கொத்தாக வெடித்து சிதறிக் கொண்டிருக்கின்றன. எனவே அவை தொடர்பான தகவல்களை நாளைய காணொலியில் பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.